BT/BRTE exam எழுதியிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இன்று வந்து ஜனவரி மாதம் 7ஆம் தேதி. அனைவரும் ஒன்று எதிர்பார்த்துருந்தோம், ஓகேங்களா? ஏதாவது நமக்கு தேவன் வருவாரா, ஓகேங்களா? ஏதாவது நல்ல விஷயம் கிடைக்குமான்னு இந்த 3192 ஆசிரியர்களுடைய மனக்குமுறலாக நான் பேசுகிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஏதாவது எங்கேயாவது ஒரு ரீச் ஆகிற அளவுக்கு பண்ணுங்க, ஓகேங்களா? ரீச் ஆகணுன்றதுலாம் இல்லை, ஏதாவது ஒரு நல்ல பண்ணுற லெவலுக்கு இதை பண்ணுங்க, ஓகேங்களா? என்னன்னா நமக்கு வந்து எக்ஸாமு 2023 வச்சாங்க. அக்டோபர் மாதம் 2023 நோட்டிஃபிகேஷன் அறிவித்தாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் 2024 எக்ஸாம் வச்சாங்க. எல்லோரும் எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். எழுதிட்டு வந்து என்ன பண்ணோம், சரி நமக்கு ஆன்சர் கீ வருமா, சரி நமக்கு ரிசல்ட் வருமானு எதிர்பார்த்துருந்தோம். அதில் ஒரு 2-3 மாதம் போச்சு, சரிங்களா? உடனே மே மாதம் சிவி கூப்பிட்டாங்க. அப்படியே திடுதிப்புன்னு கூப்பிட்டாங்க, ஓகேங்களா? கூப்பிட்டாங்க, 4 நாள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. ஓகே, முடிச்சிட்டாங்க. இதில் வந்து ரேங்க் வைஸாக விட்டாங்க, சிவி லிஸ்ட்டு விட்டாங்க, உடனே போடுற மாதிரி விட்டாங்க இந்த அரசாங்கம், ஓகேங்களா? ஸோ மே மாதம் 2024 விட்டாங்க. நம்மளும் சரி நமக்கு உடனே வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஓகே, சரி அதையும் விடுங்க. விக்கிரவாண்டியில் எலெக்ஷன் வந்துச்சு 2024. இந்த கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி ஐயா வந்து சொன்னார், 2222 டீச்சர் வந்து சிவி முடித்து வச்சுருக்கோம், அது வந்து இன்னும் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்காத இருக்குது, இந்த மாதத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படின்னு ஜூன் மாதம் சொன்னார். நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், கண்டிப்பாக சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம குரூப்பில் இருக்க எல்லாருமே அதில் பார்த்துருக்கோம். சரி, கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஓகே, அது சொன்னது வந்து ஜூன் மாதத்துக்குள்ளே போடுறேன்னு விக்கிரவாண்டி தொகுதி எலெக்ஷனில் 2222 டீச்சருக்கு சிவி முடிச்சிருக்குன்னு ஐயா தான் சொன்னார், கல்வி அமைச்சர். ஓகே, சரி நாங்களும் அவளோடு இருந்தோம், ஏதாவது ஒரு ஜூன் மாதம் வரும்னு. சரி, அதுக்கப்புறம் ஒரு கேஸ் ஒன்று வந்தது, ஸ்டே வந்தது. அந்த ஸ்டே முடிச்சுட்டு ஒரு 10 நாள் ஃப்ரீயாக இருந்தாங்க, ஓகேங்களா? அந்த 10 நாள்லையாவது வேலை போட்டிருக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி போடலாம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு மனசு இல்லை, போடக்கூடாது, எலெக்ஷன் கிட்ட வருது, நம்ம பார்க்கலாம். 3192 டீச்சருக்கு 57,000 சேலரி, 6,000 போனாலும் 51,000 அவங்களுக்கு போடணும். அப்போது அந்த சேலரி வந்து நம்ம பிடிச்சா நமக்கு நல்லது தானேன்னு சொல்லிட்டு இந்த 1.5 ஆண்டு காலமாக கடந்து வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை போடுறேன் அதை போடுறேன், 1000 பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா June, July, August, September, October போச்சு, நவம்பரும் வந்துச்சு. நம்ம சிஎம் ஐயா சொன்னார், ஏன் இந்த கேஸ் இன்னும் முடியாது இருக்குது, நாங்கள் விரைவில் வந்து போஸ்டிங் போடுறோம் அப்படின்னு நவம்பர் மாதம் சொன்னார். ஓகேங்களா? அப்புறம் இது இடையில வந்து 2% அமைச்சு பண்ணி கேஸ் போட்டாங்கன்றாங்க. இது ஆளும் வர்க்கம். ஓகேங்களா? டிஎம்கே வந்து நம்ம சிஎம் ஐயா வந்து பார்க்காதது கிடையாது. நம்ம கலைஞர் ஐயாவிலேருந்து வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? நெடுஞ்செழியன் இருக்கார், அவர் இருந்து கலைஞர் ஐயா அண்ணா தோற்றிய கட்சியிலேருந்து இருந்துட்டு இருக்கு. எவ்வளோ பார்த்துருப்பாங்க, வக்கீலை பார்த்துருப்பாங்க, ஆசிரியரை பார்த்துருப்பாங்க, மருத்துவரை பார்த்துருப்பாங்க. எவ்வளோ விஷயங்கள் வந்து கேஸுகளோ சரி மக்கள் நலன் மீதோ நிறைய அக்கறையோடு இருந்திருப்பாங்க. ஓகே, அதுவும் சரி. ஐயா கலைஞர் ஐயாவிலேருந்து இப்போ முதல்வர் ஐயா வந்து ஸ்டாலின் ஐயா வந்திருக்காரு. இப்போ டெப்டி சிஎம்மும் இருக்கார். அவர்கிட்ட நம்ம நிறைய மனு கொடுத்தோம். அக்டோபர் 4ஆம் தேதியும் போயிட்டு நம்ம டிபிஐயில் போயிட்டு கொஞ்சம் போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு வந்தோம். அக்டோபர் கொடுத்ததால நவம்பர் மாதம் ஐயா வந்து பேசினார், சிஎம் ஐயா. சரி, இந்த விரைவில் போடணும்னு. அது வந்து என்னன்னா சென்னை வெல்ஃபேர் ஸ்கூலுக்கும் சென்னை கார்பரேஷனுக்கும் இந்த டி இருக்கு இல்லையா, கள்ளர் மரபு, அவங்களுக்கு வந்து சிவி மட்டும் முடித்தாங்க. ஓகேங்களா? சிவி மட்டும் முடித்தாங்க. சரி, கொடுக்குற டைமில் என்ன ஆயிடுச்சு, டக்குன்னு ஒரு கேஸ் போட்டாங்க, 2% அமைச்சு பண்ணின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கும் வந்து 14 பேருக்கு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? 16 பேருக்கு வந்து இந்த ஆதிதிராவிடர் பள்ளியில் ஒரு 14 பேருக்கு போட்டிருக்காங்க. சரி, அவங்களுக்கு போட்டு நாங்கள் அவங்கள வந்து நாங்கள் சொல்லலை, ஏன்னா அவங்களும் எங்கள் டீச்சர் தான். 3192 டீச்சர் அவங்களும் இருக்காங்க தான். ஓகே, என்னன்னா அவங்க ஒரு மாத சம்பளம் வாங்கிட்டாங்க. அவங்க எத்தனாவது இடத்துல இருக்காங்க? 2வது 3வது பிளேஸில் இருக்காங்க அந்த சிவி லிஸ்ட்டில். இதில் ஃபஸ்ட்டு பிளேஸு செகண்ட் பிளேஸ் இருக்காங்க பாருங்கள். இவங்க இப்போது ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு போகிறவனுக்கு தான் நல்ல மதிப்பு இருக்கும். நீங்கள் கூட பாருங்கள், எந்த தலைமுறையும் எக்ஸாம் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க. டிஆர்பி கூட பாருங்கள், ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய தலைமுறை தான் 3 எக்ஸாம் ஏறி பாஸ் பண்ணி வந்திருக்கோம். ஒன்று வந்து டெட்டு, இன்னொன்று வந்து தமிழ் பேப்பரு 20 மார்க்கு, அதுக்கப்புறம் யூஜி டிஆர்பி எழுதிட்டு நம்ம பாஸ் பண்ணி வந்திருக்கோம். எப்போ எழுதணும்? பிப்ரவரி மாதம் 2024 எழுதணும். அமைச்சர் பணின்றது வந்து அவங்க அரசு பணியில் ஏற்கனவே இருக்கிறவங்க.
அவங்களுக்கு 31ஆம் தேதி ஆச்சுன்னா, 30ஆம் தேதி ஆச்சுன்னா சேலரி வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருக்குது, அரசாங்கத்தில் வேலை அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? 2013 ஜெயலலிதா அம்மா போஸ்டிங் போட்டாங்க. ஒரே மாதத்தில் போட்டாங்க. என்னென்னு போட்டாங்க? உடனே என்ன பண்ணுங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சிஓ DO எல்லாம் எந்தெந்த இடத்துல பாஸ் பண்ணியிருந்தாங்களோ அவங்கள கார் வச்சுட்டு இல்லை எல்லாத்தையும் வச்சுட்டு இட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க, அவங்கள உடனே நைட்டோ நைட்டாக ராஜாஜி ஸ்டேடியத்தில் போயிட்டு காலையில் கொடுத்து உடனே அனுப்புனாங்க. ஒரு மாத காலத்துக்குள்ளே கொடுத்தாங்க. இப்போது நிறைய வந்து விஷயங்கள் தெரிஞ்சது. இப்போ ரூலிங் பார்ட்டி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அரசாங்கமாக இருந்தாலும் சட்டமாக இருந்தாலும் எந்த பிரச்சனை கல்வியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்களால முடியாதது ஒன்றும் கிடையாது. அவங்களால முடியாதது ஒன்றும் கிடையாது. இந்த அமைச்சு பணியில் ஐயா பேசினாருன்னாங்க. சரி, பேசினாங்களா, இருக்கட்டும். ஒரு 400 போஸ்டிங் இருந்து 1200 போஸ்டிங்கும் போடட்டும், போடலாமே. போஸ்டிங் நிறைய தானே இருக்குது. தற்காலிக ஆசிரியர் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சேலரி வந்து 3 மாதம் 3 மாதம் விடுப்பு பண்ணுறீங்க இல்லையா, சரி அவங்களையும் சேருங்க. ஏன்னா இந்த சிவி வந்தவங்கள இன்எலிஜிபிள் இருக்குது, ஓகேங்களா? மற்ற விஷயங்களும் இருக்கும், அதையும் பார்த்து நம்ம அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போஸ்டிங் போடணும் அப்படின்னு அரசாங்கம் மனசு வைக்க வேண்டும். கல்வி மினிஸ்டர் அன்பில் பொய்யாமொழி ஐயா மனசு வைக்க வேண்டும். சிஎம் மனசு வைக்க வேண்டும். துணை முதல்வரும் மனசு வைக்க வேண்டும். இது நவம்பர் மாதம் ஐயா சொன்னார், விரைவில்னு சொன்னார். நவம்பர் போச்சு, டிசம்பர்ல பூஜ்ஜியமா இருந்தது, ஒண்ணுமே இல்லை. ஜனவரி பொங்கலாவது கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தா பொங்கல் கொண்டாடுறதுக்கும் வழி இல்லை. ஒரு மாத சேலரி வாங்கினாங்க. அதை வாங்கிறது நம்ம பார்த்தது நமக்கு எவ்வளோ கடுப்பா இருக்குங்களா? கடுப்புன்றதுல நீங்க தப்பா நினைக்காதீங்க. என்னன்னா நம்மளும் அவங்க கூட ஈக்குவலாக வாங்கலாம், அவங்களும் எங்க டீச்சர் தான், அவங்களும் நாங்களும் டீச்சர் தான், ஓகேங்களா? ஒரு சாதாரண சொல்றேன். இப்போ அவங்க வாங்கிட்டு வரும்போது நம்மளும் பாஸ் பண்ண ஈக்குவலாக இருக்கும், பாஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு வராங்க, நமக்கு சேலரி இல்லை அப்படிங்கும்போது ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் பெரிய பணக்காரன் கிடையாது. பாஸ் பண்ணதுல ஒரு இருக்கலாம், ஒரு 100 200 300 பேர் இருக்கலாம். அவங்கவுங்க சுண்ணாம்பு அடிக்க போகிறாங்க, பெயிண்ட்டுக்கு போகிறாங்க, சோப்பு கம்பெனிக்கு போகிறாங்க, வீட்டில் பிரச்சனைகள் ஆயிரம் இருக்குது, மனைவிமார்கள் பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? பிள்ளைகள் பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? பெற்றோர் பிரச்சனை இருக்குது, மருத்துவ செலவு இருக்குது, அவங்களுடைய செலவு இருக்குது. 58 வயசு ஆயிடுச்சு, 3 பேருக்கு 58 வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட் வயசே வந்துடுச்சு, ஓகேங்களா? அவங்களும் வந்து இப்போ எப்போ ஒரு நாளாவது உட்காரலாம், ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொள்ளலான்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கும் வழி இல்லாத போகுது. இந்த அமைச்சு பணி கேஸ் வந்து ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இன்னைக்கு வந்தது.
ஜனவரி 7ல இன்னைக்கு வந்தது. இன்னைக்கு முடிச்சிருக்கலாம். கண்டிப்பா முடிக்கணும்னா ஐயா சொன்னாரு, யாரு அன்பில் பொய்யாமொழி ஐயா சொன்னார், 6 மாதம் இன்னும் வேலை போடாது இருக்கு, எங்களுக்கு நம்பர் ஆகலை கேஸுன்னாரு. இது பண்ண முடியலன்னா எப்படி நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. 3192 டீச்சர் இருக்கும். இந்த நம்பர் வர வைக்க முடியல, யார் வர வைப்பா? ஓகேங்களா? உயர் நீதிமன்றம் அரசுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நாங்களும் அரசுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கோம். இருக்கிற ஆசிரியர்களும் அரசுடைய கண்ட்ரோல்ல தான். அரசாங்கம் நினைத்தால், அரசு நினைத்தால் நாளைக்கே போடலாம். ஓகேங்களா? அது போடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. பார்ப்போம் பார்ப்போம் தள்ளிட்டு போகணும். இப்ப ஜனவரி மாதம் 23ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால ஜனவரி 23ஆம் தேதி நான் வந்துருமா? வராது. நீங்க வந்து நான் வந்து தப்பா சொல்லலை, ஒன்று போடலாம். குடியரசு ஒன்று இருக்கு, மார்ச் 3 இருக்கு. ஓகேங்களா? ஏதாவது ஒண்ணுத்துல போடலாம். எங்களுக்கு விரைவா பணி வழங்குங்க. ஓகேங்களா? நாங்கள் இது வரைக்கும் வந்து ஆனரபிள் ரிக்வஸ்டாக தான் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? உங்ககிட்ட நாங்கள் ரிக்வஸ்டாக தான் இனி வரைக்கும் நாங்கள் கேட்டு வரோம். நாளைக்கும் ரிக்வஸ்டாக தான் கேட்போம். ஓகேங்களா? அதனால எங்களுக்கு மனசை வைத்து, ஓகேவா, தயவு கூர்ந்து எங்களுடைய வாழ்வாதாரங்களை பாருங்க. ஓகேங்களா? எங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப கடினமான நிலையில் இருக்கு. நாங்களும் ஆசிரியர், எதிர்காலத்தில் நாங்கள் ஆசிரியர் தான். நாளைக்கு நாங்கள் வந்து சமூகத்தில் ஒரு தூணாக இருக்க போகிறோம். ஓகேங்களா? நாளைக்கு நீங்கள் சொல்கிற வேலையை நாங்கள் செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதனால் இப்போ நாங்கள் சொல்கிற வேற ஒரே ஒரு வேலை எங்களுக்கு உடனே போடுங்க. ஓகேங்களா? இன்னும் செகண்ட் கிரேட் வேறு விடாத இருக்காங்க. இன்னும் காலேஜ் லெக்சர் எக்ஸாம் நடத்தாத இருக்கு. இன்னும் ஆனுவல் பிளான் விடாத இருக்கு. ஐயா சொன்னார் ஒரு 4 நாளைக்கு முன்னே தான், இன்னும் 6 மாதம் வந்து போடாது இருக்கு அப்படின்னு. இந்த 6 மாதம் போடாது இருக்கு. இந்த 6 மாதமே நீங்கள் சொல்றீங்கன்னா, நாங்கள் போன ஜூன் மாதம் 2024 எழுதணும் இல்லையா? மே மாதம் சிவி கூப்பிட்டீங்களே 2024, அது வரைக்கும் அப்போ போடலாம் போட்டிருக்கலாம் இல்லையா? ஏன், என்ன ரீசன், என்ன காரணம்? கோர்ட்டு கேஸுன்றது சின்ன விஷயம் ஒன்றும் கிடையாது, நீங்களே பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு நைட்டுக்குள்ள தீர்மானத்தை கொண்டு வந்து மறுநாளுக்கு வந்து பதவி கொடுக்குறீங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும், எல்லாருக்கும் வந்துடாது. எங்களுடைய வாழ்வாதாரம் உங்கள் கையில், எங்களுடைய வாழ்வாதாரம் உங்கள் கையில். எங்களுடைய பணி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடினமான நாட்களை நாங்கள் நகர்த்துறோம். ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் கடினமான நாட்களாக நடத்துகிறோம். ஓகேங்களா? நாங்கள் இதுவரை ரிக்வஸ்டாக தான் கேட்டிருக்கோம். ஸ்ட்ரகிள் நாங்கள் பண்ணலை. நாங்கள் வந்து 3 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். எங்களுடைய டீச்சர், நாங்கள் ஆசிரியர், குறைகளை நீக்குபவர். எங்க என்ன சொல்கிறாங்க, குறைகளை நீக்கிறவங்க தான் நாங்கள் ஆசிரியர். எங்களுக்கு குறையை நீக்க முடியாத அளவுக்கு நாங்கள் இப்போ வந்து என்னது திரிசங்கு மாதிரி நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு வந்து ஏதாவது கருணை அடிப்படையில் அது, ஓகேங்களா? கருணை அடிப்படையில் விரைவாக போட மிகவும் தாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து மேற்கொள்ளாத அளவுக்கு நீங்கள் வந்து ஏதாவது பண்ணுங்க. ஓகேங்களா? நான் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். என்ன பண்ணலாம்? நாங்கள் வந்து விரைவாக வேலை வாங்கணும். இப்போ அவங்க ஒரு மாதம் வாங்கிட்டாங்க, நவம்பர் மாதம் வாங்கிட்டாங்க, டிசம்பர் மாதம் ஒன்றுமே இல்லை, டிசம்பர் மாதம் சேலரியை காட்டிட்டாங்க. ஜனவரி மாதம் வந்துடுச்சு, பொங்கல் போயிடுச்சு, குடியரசு தினம் போயிடுச்சு. என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து நீங்கள் சொல்லுங்கள். சார், நீங்கள் 6 மாதம் ஆயிடுச்சு, எங்களுக்கு கேஸ் வரல, இதெல்லாம் நீங்கள் வந்து சும்மான மீடியாவுக்கு பேட்டி கொடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வந்து ஏதோ சொல்லுவாங்க பாருங்கள், காதில் பூ சுற்றிட்டு இல்லை, நாங்களும் படித்தவங்க தான், எல்லாத்தையும் இங்கிலீஷ் படிச்சிருக்கோம், மேக்ஸ் படிச்சிருக்கோம், தமிழ் படிச்சிருக்கோம், சோசியல் படிச்சிருக்கோம், எல்லா சப்ஜெக்டும் படித்த டீச்சர் தான் 3192 டீச்சர்கள். இன்னும் செகண்ட் கிரேட் வேறு இருக்காங்க. அனைவருடைய கருணையும் எதிர்காலத்துக்கு தேவை. ஓகேங்களா? நீங்கள் 2023 நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். 58 வயசு ஆகிட்டு ஒரு சிலர் வந்து ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு, அவங்க ஒரு நாளாவது உட்காரலான்னு பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஆசிரியராக ஆகலான்னு. ஓகேங்களா? இப்போது ஒரு சிலருக்கு 50 தாண்டிடுச்சு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் கவுன்சிலிங்கும் மற்ற கவுன்சிலிங்கும் நடத்தலை, எஜுகேஷனில் ஒன்றுமே பண்ணாத இருக்கீங்க. பூஜ்ஜியமாக இருக்கிறது, பூஜ்ஜியமாக இருக்கிறது. அதனால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு எப்படியாவது ஒரு பணியை வழங்குமாறு மிகவும் தாய் அன்புடன், ஓகேங்களா, பாதங்களை கூட தொட்டு கேட்குறோம். இந்த வீடியோ கூட அனுப்புங்க, பாதங்கள் தொட்டு கேட்கிறோம். எங்களுக்கு இந்த மாதத்துக்குள் ஏதாவது முடிந்த அளவுக்கு ஒரு நைட்டோட நைட்டாக எங்களுக்கு வந்து அந்த முன்னால் இருந்த சிஎம் ஜெயலலிதா அம்மா போட்ட மாதிரி நீங்கள் எங்களுக்கு வந்து பணி வழங்க மிக தாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து அனுப்புங்க. யாராவது நம்ம டீச்சர்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? சங்கத்துக்கு அதை அனுப்புங்க, இல்லை கல்வித்துறையை அதுக்கு அனுப்புங்க, இல்லை சிஎம் பார்க்குற அளவுக்கு அதை அனுப்புங்க. ஏதாவது தவறு இருக்காது, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸு தான், ஓகேங்களா? இந்த மாதத்துக்குள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலம், ஓகேங்களா? ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க இல்லையா, கல்லை செதுக்குனா தான் சிற்பமாகும், ஓகேங்களா? நான் வந்து கல்லை வேணா நான் ஒரே நாளில் செதுக்கிறேன்னா முடியாது, ஒவ்வொரு நாளும் செதுக்கணும். மனத்தில் வைத்துக்கொண்டு எங்களுக்கு பணியை வழங்க மிகவும் my humble request. 3100 எங்களுக்கு இன்பமான ஒரு செய்தியை இந்த மாதத்துக்குள் வழங்குமாறு மிகவும் தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பரப்புங்க, ஓகேங்களா? நானும் 3192 டீச்சரில் இருக்கேன், ஓகேங்களா? அவங்களுடைய குமுறல்கள், ஏஜ் ஆனது எல்லாம் கஷ்டமாக இருக்குது சார். எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கொரோனா விட இப்போ அதிகமாக பாதிச்சிருக்கோம், மன உளைச்சல் இருக்கும். சிவி முடிக்காத இருந்தால் கூட பரவாயில்ல, எக்ஸாம் பரவாயில்ல, அடுத்த எக்ஸாம் எழுதி கொண்டான்னு இருப்போம். மன அழுத்தத்தில் அதிகமாக இருக்கும். எங்களுக்கு தயவு செய்து இந்த மாதத்துக்குள்ள பணி வழங்க நீங்கள் வந்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? இது my request, order கிடையாது. My request. இதை வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிஎம் ஐயாவுக்கும், துணை முதல்வர் ஐயாவுக்கும், கல்வித்துறை அமைச்சருக்கும், சட்டத்துறை அமைச்சருக்கும், உயர்நீதிமன்றத்துக்கும், அனைவருக்கும் என்னுடைய தாழ்வான இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு பணியை வழங்க மிகவும் எங்களுடைய வாழ்க்கையை விளக்கு ஏற்றி வையுங்கள். ஓகேங்களா? ஒளிர் விளக்காக எங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக செய்யும். மிக்க நன்றி ஐயா.